Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.
அதுக்கு நான் வேண்டிக் கொள்கிறேன்.
வேண்டிக்கிறேன்.
பாஜகவை தாக்குகிறாரா சூப்பர் ஸ்டார்?
பல்வேறு பாகுபாடுகள் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில ஆன்மீகம்ன்றது எதை குறிப்பிடுறது நீங்க கருதுறீங்க?
செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்வி.
ஒரு புது இந்தியா பிறக்கும்னு நினைக்கிறீங்களா இந்த உங்களோட ஆன்மீக பயணத்துக்கு பிறகு?
Rajinikanth சொன்ன ஸ்டைல் பதில்.
வேண்டிக்கிறேன். நன்றி.
இந்தியாவில் மக்களவைத் தேர்தல் 7 கட்டங்களாக அறிவிக்கப்பட்ட நிலையில் அதில் 6 கட்ட தேர்தல்கள் நடைபெற்று முடிந்துள்ளது. இதற்கிடையே இறுதி கட்ட தேர்தல் ஜூன் 1ஆம் தேதி அன்று நடைபெற இருக்கிறது. இதற்கிடையில் 7ஆம் கட்ட வாக்குப்பதிவை எதிர்கொண்டு அரசியல் கட்சிகள் தீவிர தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றன. ஜூன் 4ஆம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளது. இந்நிலையில் நாளை தமிழகம் வர இருக்கும் பிரதமர் மோடி கன்னியாகுமரியில் உள்ள விவேகானந்தர் பாறையில் இரவு பகலாக 3 நாட்கள் தியானத்தில் ஈடுபட உள்ளார். அதே நேரம் நடிகர் rajinikanth இமயமலைக்கு கிளம்பியுள்ளார். இதற்காக சென்னை விமான நிலையம் வந்த நடிகர் rajinikanthஐ சூழ்ந்த செய்தியாளர்கள் பல்வேறு கேள்விகளை எழுப்பினர். மீண்டும் மோடி ஜெயிப்பார் என்று எதிர்பார்க்கிறீர்களா என்ற கேள்விக்கு சாரி, பொலிட்டிக்கல் கேள்வி கேட்காதீங்க என்றார். இசையா கவிதையா என்ற போட்டி தமிழ் சினிமாவில் நிலவி வருகிறது என்ற கேள்விக்கு அண்ணா நோ கமெண்ட்ஸ் என கையெடுத்து கும்பிட்டார். ஆன்மீகம் என்பது சாந்தி சமாதானம், அது உலகத்துக்கே தேவை. கேதார்நாத், பத்ரிநாத், பாபா கேவ்க்கு போயிட்டு வரலாம்னு இருக்கேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பினார். இதையடுத்து சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய rajinikanth, ஆன்மீக பயணம் என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. என்னுடைய முதல் இமயமலை பயணத்தின் போது புது அனுபவம் கிடைத்ததால் ஒவ்வொரு வருடமும் இமயமலைக்கு செல்கிறேன். இதில் ஒவ்வொரு வருடமும் ஒரு புது அனுபவம் இருக்கும். இந்தியாவுக்கு மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் ஆன்மீகம் தேவையாக உள்ளது. ஆன்மீகம் என்பது சாந்தி, சமாதானம், கடவுள் நம்பிக்கை என்றார். மேலும் ஆன்மீக பயணத்தால் புதிய இந்தியா பிறக்குமா என கேட்டதற்கு நிச்சயம் வேண்டிக் கொள்கிறேன் என தனது ஸ்டைலில் சிரித்துக்கொண்டே விமான நிலையத்திற்குள் சென்று விட்டார். கடந்த 10 ஆண்டுகளாக மத்தியில் பாஜக ஆட்சி நடைபெற்று வருகிறது. தற்போது புதிய இந்தியா என்றால் அது பாஜக இல்லாத இந்தியாவா என்கிற ரீதியில் விவாதங்கள் கிளம்பியுள்ளது. இந்த சந்திப்பின் போது rajinikanthஇன் முன் செய்தியாளர்கள் சிலர் மைக்கை நீட்டிய போது அது அவரது முகத்தில் பட்டது. அப்போது அவர்களை எரிச்சலுடன் rajinikanth பார்த்தார். இதையடுத்து அங்கிருக்கும் ஒருவர் மைக் வாயிலப்படுது என சொல்ல செய்தியாளர்கள் சுதாரித்து கொண்டனர். ஜூன் 3 அல்லது 4ஆம் தேதி சென்னை திரும்புவார் என கூறப்படுகிறது. முன்னதாக 2010ஆம் ஆண்டு வரை தனது ஒவ்வொரு படத்தின் படப்பிடிப்பு முடிந்ததும் இமயமலைக்கு சென்று வருவதை வழக்கமாக வைத்திருந்தார் rajinikanth. உடல்நலக் குறைவு காரணமாக இடையில் சில ஆண்டுகளாக இமயமலை செல்லாமல் இருந்த அவர் மீண்டும் காலா 2.0 படங்களின் படப்பிடிப்பு முடிந்ததும் இமயமலை பயணத்தை தொடர்ந்தார். பின்பு கொரோனா காரணமாக கடந்த 2 ஆண்டுகளாக இமயமலைக்கு செல்லாமல் இருந்த நிலையில் கடந்த ஆண்டு ஜெயிலர் படப்பிடிப்பு முடிந்ததும் இமயமலை பயணம் மேற்கொண்டார். அதைத் தொடர்ந்து வேட்டையன் படப்பிடிப்பு முடிந்ததும் இமயமலை பயணம் செல்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.